Flashlight Astrology நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற மிக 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 முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டு ஜூன் மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாத பலன்கள் எதன் அடிப்படையில் ஃபஸ்ட்டு நம்ம நிர்ணயம் பண்ணுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஜூன் மாத பலன்களாலும் சரி அல்லது ஜூலை மாத பலன்களாக இருந்தாலும் சரி, எந்த மாத பலன்களாக இருந்தாலும் சூரியனை அடிப்படையாக கொண்டு தான் மாத பலன்கள் ஃபஸ்ட்டு எடுக்கிறோம். தமிழ் மாதத்தில் சூரிய பகவான் எந்த ராசிக்குள்ளே நுழையிறாரோ அதனை அடிப்படையாக கொண்டு தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாத பலன்கள் எடுக்கப்படுகின்றன. அப்படி பார்க்கும்பொழுது இந்த ஜூன் மாதத்தில் கிரக நிலைகள் எந்தெந்த ராசியில் இந்த நவகிரகங்கள் இருக்கிறது, அந்த நவகிரகங்களுடைய தன்மையை வைத்து எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன நன்மையெல்லாம் கிடைக்க போகுது, இதுதான் மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயங்கள். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், கிரக நிலையை வரிசைப்படுத்தி அதன் மூலமாக என்னென்ன மாற்றங்கள் உங்களுக்கு 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு பார்க்குறோம். சரியா? கடந்த கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருட காலமாகவே மேச ராசியில் குரு பகவான் இருந்தார். ஸோ இப்போ தான் மே மாதம், கடந்த மே மாதத்துலேருந்து குரு பகவான் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்குள்ளே பயிற்சியானார். நம்ம ஆல்ரெடி நம்மளுடைய யூடியூப் சேனலில் பார்த்துருப்பீங்க, குரு பயிற்சி பலன்கள் பார்த்தீங்க. நிறையா நம்மளுடைய கஸ்டமர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் பார்த்துட்டு நிறைய கால்ஸ் வந்துச்சு, அடுத்தடுத்து கால்ஸ் வந்துச்சு. சூப்பராக சொன்னீங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக சொன்னீங்கன்னு வாழ்த்துக்கள் நிறையா பண்ணாங்க. ஸோ அதுவே ஒரு மன மகிழ்ச்சி. ஏன்னா நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றுமே எதற்காக, எதை நோக்கி பயணிக்கிறோம் அப்படின்னா, அனைவருக்குமே ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தெரியணும். ஜோதிடம் என்பது பொய்யல்ல. ஜோதிடம் என்பது ஒரு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். நம் முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்த பொக்கிஷம் தான் இப்போ நாமெல்லாம் கற்றுக்கிட்டு உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஜோதிடத்தை எல்லாருமே கற்றுக்கணும், எல்லாருமே ஜோதிட விஷயங்களை தெரிஞ்சுக்கணுங்கிறதா நம்முடைய கான்செப்ட். ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த ஜூன் மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா, கிரக நிலைகள் இந்த ஜூன் மாதத்தில் கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிடுவோம். ஜூன் மாதத்தில் ஆரம்பத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா மேச ராசியில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கார். மேச ராசியின் அதிபதி தான் செவ்வாய் பகவான். அவர் மேச ராசியிலே அமர்ந்திருக்கிறார் சொல்லி பார்க்குறோம். ஸோ அதுக்கடுத்தபடியாக மேச ராசிக்கு அடுத்தபடியாக ரிஷப ராசிக்குள்ள குரு பகவான், சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான். அதாவது ஜூன் மாதம் தொடக்கத்தில் கிட்டத்தட்ட 4 கிரகங்கள் ரிஷப ராசிக்குள்ளே இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் 13ஆம் தேதிக்கு மேலே புதன் பகவான் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய ராசியான மிதுன ராசிக்குள்ளே நுழைஞ்சிறாரு. அதே போல் சுக்கிர பகவான் என்ன பண்ணுறாரு, ஜூன் மாதம் 13ஆம் தேதி கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அவரும் மிதுன ராசிக்குள்ளே நுழைஞ்சிறார். முதல் புதன் வந்து 12ஆம் தேதியே போயிடுவார். அதுக்கு அடுத்து சுக்கிர பகவான் 13ஆம் தேதி உள்ளே நுழையிறாரு மிதுன ராசிக்குள்ளே. அதுக்கு அடுத்தபடியாக சூரிய பகவான் வந்து 15ஆம் தேதிக்கு மேலே மிதுன ராசிக்குள்ளே நுழைகிறார். இதுதான் கிரக நிலையில் உள்ள 3 கிரகங்கள் மட்டும்தான் அந்த மாதத்தில் இடவிட்டு இடம் மாறுறாங்க. குரு பகவான் அதே இடத்துல தான் அமர்ந்திருப்பாருன்னு பார்க்குறோம். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான். கேது பகவான் கன்னி ராசிக்குள்ளே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் உள்ளே வந்தார். ஸோ இந்த மாதமும் அவர் கன்னி ராசிக்குள்ளே தான் கேது பகவான் உட்காந்துருப்பாருன்னு பார்க்குறோம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான். சனி பகவான் கும்ப ராசிக்குள்ளே, அதாவது காலபுருஷன் ராசியில் கும்ப ராசி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 11ஆம் இடமாக வரும். அப்போ 11ஆம் இடத்துல கும்ப ராசியில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்துல ராகு பகவான். ராகு பகவான் மீன ராசியில் 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இதுதான் கிரக நிலைகள். சந்திர பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு 2.5 நாட்களுக்கு ஒருக்க ஒரு ராசியை விட்டு ராசியை கடக்கிறது தான் சந்திர பகவானுடைய வேலை. அப்போ 9 கிரகங்களுடைய அமைப்பில் 8 கிரகங்கள் மாத கோள்களாகவும் வருட கோள்களாகவும் இருக்காங்க. இதில் வந்து சந்திர பகவான் மட்டும் நாட்கள் கோள்களாக இருக்கிறார். சரியா? சரி, இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த கிரகங்கள் இந்த நிலையில் இருக்கிறனால என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பதை பற்றி பொது பலன்கள் பார்க்க போகிறோம். நம்ம சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாத பலன்கள்னாலும் சரி, கோச்சார ரீதியாக குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, எந்த பலன்களாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே பொது பலன்கள். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ராசிக்கு மேச ராசி எடுத்துக்கோங்க, இல்லை ரிஷப ராசி எடுத்துக்கோங்க, எந்த ராசியாக இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரு 20-30% ஒரு எனர்ஜி ஆஃப் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான் கோச்சார பலன்களுடைய தன்மை. ஒரு மனிதனுடைய நேச்சுரல் ஆஃப் லைஃப், அவங்க எதிர்பார்க்குற விஷயங்கள், அவங்களுக்கு இப்போ தற்போது என்ன செயல்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது, எப்போ இருந்து ஒரு பிரச்சனையை அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க, எப்போ இருந்து ஒரு விஷயத்தை கடந்து செல்வாங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னா அவங்களுடைய சுய ஜாதகம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சுய ஜாதகம் தெளிவாக பார்த்தோம்னா அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை நம்ம பர்ஃபெக்டாக அவங்க என்ன கேள்வி கேட்காங்களோ அதை பற்றி நம்ம பர்ஃபெக்டாக சொல்ல முடியுங்கிறது ஜோதிட ரீதியான கணக்கு. ஸோ கோச்சார பலன்களை தெரிஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு 30% மாற்றம் ஏற்படும் போது அது ஒரு சந்தோஷம் தானே. ஒரு மனுஷனுக்கு காப்பியே கிடைக்கல, இல்லை ஒரு வடையே கிடைக்கலன்னா காப்பி கிடைக்காட்டி பரவாயில்ல, வடை கிடைச்சா சாப்பிட்டுக்குருவோம்பாங்களே, அதே மாதிரி தான். ஸோ இந்த ஒரு பூஸ்ட் ஆஃப் எனர்ஜி எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். ஸோ நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அனைத்து விதமான விஷயங்களையும் நீங்கள் எங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நாங்கள் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போங்கிறத தெளிவாக சொல்கிறேன். ஸோ உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கும் நம்ம யூடியூப் சேனலை ஃபார்வர்ட் பண்ணுங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம 12 ராசி நேயர்களுக்கும் எவ்வாறு நன்மைகள் ஏற்பட போகிறது என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம்.